ஜனவரி நாலுடைய முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். ஜனவரி நாலு உலக பிரெய்லி தினம் வந்து ஜனவரி நாலில் கொண்டாடப்படும். இது வந்து கண் தெரியாதவர்களுக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினம். கண் வந்து இரண்டு, இரண்டும் இரண்டும் நாலு அப்படின்ற மாதிரி நான் வச்சுக்கோங்க ஜனவரி நாலு அப்படின்பதை. இலங்கை மற்றும் மியான்மருடைய அரசுடைய சுதந்திர தினம் வந்து பிரிட்டிஷ் வந்து கொடுத்துருக்கோம். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. குமாரப்பா பிறப்பு, ஜேஜி குமாரப்பா அப்படின்னு அழைக்கப்படுவார். அப்புறம் ஜி.டி.நாயுடு இறப்பு. இந்த ஜி.டி.நாயுடு வந்து யாருன்னா கோயம்புத்தூர்காரு. ஜனவரி நாலு வந்து உலக பிரெய்லி தினம் வந்து கொண்டாடப்படும். இந்த பிரெய்லி தினம் வந்து பார்த்திங்கன்னா பிரெய்லி எழுத்து முறையை வந்து உருவாக்கியிருப்பார். யாருன்னா லூயிஸ் பிரெய்லி அப்படின்றவருடைய பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக இந்த உலக பிரெய்லி தினம் வந்து கொண்டாடப்படும். இந்த சைடில் உள்ள இமேஜில் பாருங்கள், இதுதான் பிரெய்லி எழுத்து. இதில் ஒரு டாட்னா ஏ, ரெண்டு டாட்னா பி, இந்த மாதிரி போகும். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வந்து ஒரு குண்டூசியால் குத்தப்பட்ட ஒரு பேப்பரில் வந்து இருக்கும். அடுத்து பாருங்கள், பர்மா மற்றும் இலங்கையுடைய சுதந்திரம் பெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி நாலில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். அதுக்கடுத்து தான் வந்து இலங்கை பர்மாவுக்கு வந்து கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்தியாவிலிருந்து பார்த்திங்கன்னா பர்மா தனியாக பிரிந்து பிரிந்து வந்து போயிருக்கும். அடுத்து பாருங்கள், ஜே.சி.குமாரப்பா இவருடைய பிறந்த தினம். இவர் எங்கே பிறக்கிறாருன்னா தஞ்சாவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிறக்கிறாரு. இறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜனவரி முப்பதில் இறந்துருப்பார். காந்தியுடைய இறந்த நாள் அப்பயே கரெக்டாக வந்து இறந்துருப்பார். அந்தளவுக்கு காந்தியுடைய தீவிர பற்று கொண்டிருப்பார். இவருடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா தே கல்லுப்பட்டி மதுரை. கல்லுப்பட்டியில் வந்து காந்தி ஆசிரமம் வந்து அமைஞ்சிருக்கும். அந்த ஆசிரமத்தோடைய தலைவராக வந்து இவர் இருப்பார். அங்கே தான் வந்து என்னென்னா இறந்துருப்பார். இவர் வந்து பட்டய கணக்காளர் மற்றும் வெளிநாட்டில் போய் படித்தவர். காந்திய தத்துவ பொருளாதார கொள்கையை வந்து முன்னிறுத்துபவர் தான் இவர். காந்தியின் தலைமையில் குமாரப்பா அகில இந்திய கிராம தொழில் சங்கத்தை வந்து உருவாக்கியிருப்பார். இந்த அகில இந்திய கிராம தொழிற்சங்கம் சார்பாக பார்த்திங்கன்னா மரச்சக்கு எண்ணெய், பனம் சர்க்கரை, கை காகிதம் போன்ற தொழில்களுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுத்துருப்பாங்க. காந்தி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார், கிராமங்கள் தான் நாட்டின் முதுகெலும்பு என்று சொன்னவர் காந்தி. கிராமங்களுக்கான பொருளாதார கொள்கையை வகுத்து தந்தவர் யாருன்னா இந்த குமாரப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பீகாரில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும். இதுக்கு உதவுறதுக்காக காந்தியுடைய டீம் வந்து போயிருப்பாங்க, தன்னார்வ டீமு. இதோடைய நிதி நிர்வாகத்தின் ஆலோசகராக பார்த்தீங்கன்னா ஜேஜி குமாரப்பா நியமிக்கப்பட்டிருப்பார். ஒரு முறை அப்படித்தான் காந்திக்கு வந்து செலவு வந்து அதிகமாக இருக்கிறத வந்து ஜேஜி குமாரப்பா அவருடைய தனி உதவியாளர்கிட்டே வந்து சொல்லியிருப்பார். இதன் பேரில் காந்தி வந்து பின்னால் திருத்திக்கிடுவார்.
காந்தியுடைய உதவியாளர் யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், கிராமங்களில் இருக்கும் தொழில்களும் கிராமங்களில் விளையும் பொருட்களும் கிராமங்களுக்கே முழுமையாக பயன்பட வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னா இந்த ஜேஜி குமாரப்பா. இவருடைய நூல்கள் அப்புறம் பாருங்கள், நிலைத்த பொருளாதாரம், தாய்மை பொருளாதாரம், இரும்பு திரைக்கு பின்னால் ரஷ்யா, டிராக்டர் சாணி போடுமா. இந்த டிராக்டர் சாணி போடுமா அப்படின்பதை வந்து இவர் வந்து ஒரு வேடிக்கையாக வந்து கேட்டிருப்பார். அதாவது மாடு வந்து உழுது சாணி போடும், அந்த சாணியிலேருந்து என்னென்னா தற்சார்பு வேளாண்மை வந்து நடைபெறும் அப்படின்றத முன்னிறுத்திருப்பார். ஆனால் அந்த டிராக்டர் இதுன்றவாசி என்ன பண்ணாங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து மீண்டும் உரம் போட்டு அது செலவு தான் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருப்பார். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வேளாண் சீர்திருத்த குழுவுடைய தலைவராக வந்து இருந்திருப்பார். அடுத்து பாருங்கள், தே கல்லுப்பட்டி காந்தி நிகோதன் ஆசிரமத்தில் முதல் தலைவரும் பாருன்னா இந்த ஜேஜி ஜேஜே குமாரப்பா தான் இருந்திருப்பார். இவர் அங்கேயே பின்னால் வாழ்ந்து மறைந்திருப்பார். அடுத்து பாருங்கள், ஜி.டி.நாயுடு. ஜி.டி.நாயுடு வந்து பார்த்திங்கன்னா இறந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து இறந்திருப்பார். இந்த ஜனவரி நாலில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து பிறந்திருப்பார். இவருடைய புல் பேர் என்ன பேருண்டா கோபாலசாமி துரைசாமி நாயுடு. இவர் கோவையில் கலங்கரை அப்படின்ற ஊரில் வந்து பிறந்திருப்பார். இவருடைய முக்கிய பணின்னு பார்த்திங்கன்னா இயந்திரவியல் மற்றும் விவசாயம் சார்ந்த ஆராய்ச்சியில் வந்து ஈடுபட்டிருப்பார். இவரை பார்த்திங்கன்னா இந்தியாவின் எடிசன், கோவையின் செல்வத்தை உருவாக்கியவர் என்றெல்லாம் இவரை வந்து புகழப்படுவார். இந்தியாவினுடைய முதல் மின்சார மோட்டரை வந்து தயாரித்த பெருமை வந்து இவரே சாரும். கோயம்புத்தூர் பம்பு சிட்டி என்று அழைக்கப்படுவதற்கு இவருடைய பங்கு மிகப்பெரிய பங்காக வந்து இருக்கும். அப்புறம் பாருங்கள், பருத்தி தொழிற்சாலையை வந்து முதல் முதல்ல திருப்பூரில் வந்து இவர் வந்து நிறுவுறாரு. அப்புறம் பொள்ளாச்சி டு பழனி வந்து பேருந்து வந்து இயக்குறாரு. இவர் கண்டுபிடிச்ச பொருட்களை பாருங்கள், பழசாறு இயந்திரம், அதாவது பழச்சாறு பிழியும் இயந்திரம், முகச்சவரம் பிளேடு, இது வந்து மிக முக்கியமான கம்பெனி வந்து அமெரிக்க கம்பெனி வந்து நான் அது காப்புரிமை பெற்றிருக்கோம் இப்போ. அடுத்து பாருங்கள், மின்சார சவரக்கத்தி, புகைப்படத்துறையில் டிரான்ஸ் அட்ஜஸ்டர் அட்ஜஸ்டர் அப்படின்ற ஒரு பொருளும், பேருந்துகளில் அதிர்வு சோதிப்பான் கருவி, அப்புறம் பயணச்சீட்டு வழங்கும் இயந்திரம், பேருந்துகள் புறப்படும் நேரத்தை காட்டும் கருவி, வாக்குப்பதிவு இயந்திரம். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் அப்பயே வந்து என்னென்னா கண்டுபிடிச்சிருப்பார். விதைகள் இல்லா நார்த்தங்காய், விதைகள் இல்லா ஆரஞ்சு, அப்புறம் இருபத்தாறு கிளைகளுடன் வளரக்கூடிய சோளம், அப்புறம் ஒரு பருத்தி வந்து கண்டுபிடிச்சிருப்பார். இதை வந்து வெளிநாட்டுக்காரங்க நாயுடு காட்டன் அப்படின்ற பேர் வச்சுருப்பாங்க. இவருடைய கண்டுபிடிப்புகள் வந்து நம்ம கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்படவில்லை.